40க்கு 60ங்க. குரும்பாளையம் சத்தி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்ரு வரணுங்க. ஆதித்யா காலேஜ் ஃபென்சிங் ஒட்டினாப்பில். இதுதான் ஆதித்யா காலேஜுங்க. இதுதான் ஆதித்யா காலேஜ். ஆதித்யா காலேஜுக்கு முன்னாடியே வந்துடுங்க. இது ஹாஸ்டல்ஸ் எல்லாமே இருக்குது. Aditya college main road, Kurumbapalayam to Pethanaickenpalayam main ரோட்லேருந்து 7வது சைட்டு. நல்லா அருமையான சைட்டுங்க. இதுதான் மெயின் ரோடு, பஸ் ரோட்டுங்க. இதான் சைட்டு. 40க்கு 60, 5.5 சென்ட் வருங்க. நல்லா அருமையான சைட்டுங்க. எவரெஸ்ட் கிராண்டு லாட்ஜுக்கு முன்னாடி சைட்டு. எல்லாம் பக்கத்தில் எல்லாமே வீடுதாங்க. இது டெட் எண்டுங்க. இது Aditya college. Aditya college, Aditya college building ஒட்டினாப்பில் site. நல்லா அருமையான சைட்டுங்க. நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SNS college, Sathy main road, SNS college, Kumaran hospital, multi specialist hospital, Kovilpalayam KMCH எல்லாமே நியர்பை வந்துருங்க. இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸில் ஏர்போர்ட் போயிடலாம். அவினாஷ் ரோடு போயிடலாங்க. Chitra airport, international Coimbatore international airport போயிடலாம். இங்கேருந்து ஒரு 15 மினிட்ஸ், ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் தாங்க.